வணக்கம். மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதலமைச்சர் அஜித் பவாரின் மரணத்திற்கு தற்பொழுது பல்வேறு தலைவர்களும் அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். தொடர்ந்து அதே போன்று பிரதமர் Narendra Modi அவர்களும் அஜித் பவார் அவர்களுக்கு இரங்கல் தெரிவித்திருக்கிறார். அஜித் பவாரின் எதிர்பாராத மரணம் அதிர்ச்சியும் வேதனையும் தருகிறது என்று தெரிவித்திருக்கிறார். அஜித் பவார் மரணத்திற்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்திருக்கிறார். மாவட்ட பஞ்சாயத்து தேர்தல் பிரச்சாரத்தில் பங்கேற்பதற்காக அஜித் பவார் இன்று காலை மும்பையில் இருந்து பூனே புறப்பட்டு சென்றார். அப்போது விமானம் தரையிறங்கும் பொழுது பெரும் சப்தம் கேட்டதாகவும் ஓடுபாதையிலிருந்து விலகி சென்று வெடித்து சிதறியது. நிலையில் இன்று காலை 8:30 மணி அளவில் அவர் உயிரிழந்திருக்கிறார். அஜித் பவார் உயிரிழந்த நிலையில் விசாரணைக்கு விமான போக்குவரத்து அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இதனிடையே விமான விபத்தில் உயிரிழந்த மராட்டிய துணை முதலமைச்சர் அஜித் பவாருக்கு பிரதமர் மோடி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் அவர் வெளியிட்டுள்ள பதிவில், அஜித் பவார் அவர்கள் அடித்தட்டு மக்களுடன் வலுவான தொடர்பை கொண்ட ஒரு மக்கள் தலைவராக திகழ்ந்தார். மகாராஷ்டிரா மக்களின் சேவைக்கு முன்னணியில் நின்று உழைக்கும் ஒருவராக அவர் பரவலாக மதிக்கப்பட்டார். நிர்வாக விஷயங்களில் அவர் கொண்டிருந்த புரிதலும் ஏழை எளிய மக்களுக்கும் ஒடுக்கப்பட்டவர்களுக்கும் அதிகாரம் அளிக்க வேண்டும் என்ற அவரது பேரார்வம் குறிப்பிடத்தக்கவை. அவரது அகால மரணம் மிகுந்த அதிர்ச்சியையும் வருத்தத்தையும் அளிக்கிறது. அவரது குடும்பத்தினருக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று எக்ஸ் தளத்தில் பதிவிட்டிருக்கிறார். தற்பொழுது குடியரசு உரையுடன் பார்த்தோமேனால் அந்த நாடாளுமன்றம் தொடங்கி இருக்கக்கூடிய சூழலில் பிரதமர் Narendra Modi அவர்கள் அஞ்சலி செலுத்த மகாராஷ்டிரா புறப்பட்டு செல்வாரா என்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது. அதே போன்று பாஜகவின் மூத்த தலைவர்கள் மகாராஷ்டிரா புறப்பட்டு சென்று அவருக்கு மரியாதையும் அஞ்சலியும் செலுத்துவதற்கான அந்த ஏற்பாடுகள் தற்பொழுது நடைபெற்று வருவது குறிப்பிடத்தக்கது. உங்கள் துணை முதலமைச்சர் ஒருவர் மரணம் அடைந்திருப்பதனால் அவருடைய உடல் அரசு மரியாதையுடன் அடக்கம் செய்வதற்கான அந்த பணிகள் தற்பொழுது நடைபெற்று வருகிறது. தேசியவாத காங்கிரஸ் கட்சியின் தொண்டர்கள் மட்டுமல்லாது பாஜகவின் தொண்டர்களும் தொடர்ந்து இவருடைய உடலுக்கு மரியாதை செலுத்துவார்கள் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.